ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடைசி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த போட்டியுமே வந்து மாற்றி நம்ம மானத்தை வந்து தமிழக வீரரான ashwin வந்து காப்பாற்றிருக்காரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆடி 396 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. அடுத்த ஆடின இங்கிலாந்து 253க்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. திரும்ப ரெண்டாவது இன்னிங்ஸில் இந்தியா கொஞ்சம் சொதப்பி 255க்கு ஆல் அவுட் ஆனாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் இங்கிலாந்து இப்போ வரைக்கும் 3 நாள் ஆட்ட நேர முடிவில் 67க்கு ஒரு விக்கெட் வந்து போயிருக்கும். இப்போ இந்த கேமில் பேட்டிங்கில் ashwin 29 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாரு. அந்த கடைசி டெய்ல் எண்டர்ஸ்ன்னு பார்க்குறப்ப ashwin தான் கொஞ்சம் பொறுப்பாக வந்து ஆடி இருப்பார். ashwin வந்து கொஞ்சம் ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணல அப்படின்னா எப்பயும் வந்து இந்தியா வந்து காலி ஆயிருப்பாங்க. அப்போ பேட்டிங்கில் கை கொடுத்த ashwin பவுலிங்லேயும் வந்து மிரட்டினாரு. ஏன்னா பவுலிங்னு பார்க்குறப்ப இங்கிலாந்து அணி மூன்றாவது நாள் கடைசி நேரத்தில் ஒரு 14 ஓவர் வந்து பேட் பிடிச்சிருப்பாங்க. விக்கெட் எதுவுமே வந்து விழுகல. பும்ரா வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 6 விக்கெட்டை கைப்பற்றினாரு. ஆனால் செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட் கூட வந்து எடுக்கல. முகேஷ்குமார் ஓவர்லையும் ரன்கள் அதிகமாக போணுச்சு. குல்தீப் யாதவ் வந்து திணறினாரு. அந்த சமயத்தில் தான் ashwin 2 ஓவர் மட்டும் தான் வந்து போட்டிருப்பாரு. அதில் ஒரு விக்கெட் வந்து எடுத்திருப்பாரு. அதுலேயும் மெயினாக டக்கெட் விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. டக்கெட் வந்து ஒரு அதிரடி ஆட்டம் வந்து காமிச்சிட்டு இருந்தார். 27 பந்தில் 28 ரன் வந்து அடிச்சிருப்பாரு, 6 ஃபோர் அடிச்சிருப்பாரு. அப்போ அவர் ashwin வந்து தூக்குனார். இதனால வந்து அந்த ஒரு விக்கெட் போனோடனே இங்கிலாந்து கொஞ்சம் அப்செட் ஆயிருப்பாங்க. இந்தியாவுக்கு இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வந்து அதிகமாக இருக்கும். அந்த வகையில் வந்து விக்கெட் எடுக்க மற்ற பவுலர்ஸ் வந்து திணறினப்ப இந்தியாவுக்கு வந்து கை கொடுத்தது வந்து தமிழக வீரரான ashwin தான். நன்றி.